ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே. அங்க பாருடி, என் அண்ணன் எப்படி ஆடிக்கிட்டு இருக்கான்னு. அவனா வேற யாரான்னு கூட தெரியாத அளவுக்கு என்ன கோலத்துல இருக்கான் பாரு.
விடுடி, அதுவே உங்க அண்ணனுக்கு அழகுதான்.
இவ ஒருத்திடா, எப்ப பார்த்தாலும் அவனுக்கு ஜால்ரா கொட்டிக்கிட்டு. நானே எப்படியாவது என் மாமியார் பக்கத்துல நின்று இருந்தா எப்படியாவது அதை இதுன்னு பேசி அவங்கள காக்கா பிடிச்சி எப்படியாவது எதையாவது ஒன்று சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடலான்னு பார்த்தா இவ்வளோ தூரத்துல நிக்கிறோமே.
பேராசை துன்பத்திற்கு காரணம்.
அதை நீ சொல்லாத, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. அட பாவி மனுஷா, பையனும் சேர்ந்துக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு போறாங்க பாரு. ஐயோ சாமி, இந்த துணியெல்லாம் துவைச்சி எடுக்கிறதுக்குள்ள நான் போதும் போதும் ஆயிடும். இப்படியே அமைதியா போனா எப்படி? அமுதா, அப்படியே ஓம் சக்தி போடு. ஆ சரிக்கா. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தி.
அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு தூக்கு அடிச்சு தூக்கு. அங்காளி பங்காளி வா, இனி ஆட்டம்தான் எப்போதும் அடி அடி. மங்காத்தா கட்ட போறேன், இந்த வட்டார நம் கையில் புடி புடி. தடபுடலா வரும் தன்மானம் படை படை, அரபிக்கடல் நம்மை கொண்டாடுது. கிடைக்குமடா பல கேள்விக்கு விடை விடை, உற்சாகம் வந்து கொண்டாடுது. தானே டல்லா தான் தௌலத்து கிர்ரா தான் வந்தாண்டா திண்டுக்கல் காரே. ஏ அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு தூக்கு அடிச்சு தூக்கு.
பத்ரகாளி அக்கா, இங்கதான் நம்ம ஊர் முளைப்பாரியை விடுவோம், நல்லா வேண்டிக்கங்க.
சரி அமுதா.
சரி அவ்வளவுதானே, முளைப்பாரி எல்லாம் விட்டாச்சு. அந்த சைடுல கறிச்சோறு போடுறாங்க, வாங்க அங்கிட்டு போவோம்.
இப்ப கூட்டமா இருந்துச்சுக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். அட உமா, போன வருஷமே சோறு பத்தாம பெரிய கலவரம் ஆகி போச்சுல்ல. இன்னைக்கெல்லாம் அடிச்சோம் புடிச்சோன்னு வாங்குவோம். கொடுத்துருக்கோம் 1000 ரூபாய் வீட்டு வரி. இந்த கறிச்சோறு கூட கிடைக்கலன்னா எப்படி? வாங்க போவோம் வாங்க.
சரி வாங்கம்மா, அப்படியே தண்ணி வேற அதிகமா இருக்குது வேற, வலிக்கிற கிழிக்கிற போது வாங்க. நம்ம வீட்டில் ரெண்டு முன்னாடி ஆடிக்கிட்டு போணுச்சே, நம்மளே முளைப்பாரி விட்டுட்டோம். இதுங்க ரெண்டும் என்ன ஆணுச்சுங்க ஏது ஆணுச்சுங்கன்னே தெரியலையே. அதுங்களை பத்தி யோசிக்காமையே விட்டுட்டேன். என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு எட்டு போய் பாப்போம்.
அம்மா சொல்லுங்கம்மா, ஃபோன் பண்ணியிருந்தீங்க?
என்னப்பா நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேம்மா, இப்பதான் ரூமுக்கு வந்தேன். ஃபோன் பண்ண வந்தா சரி என்ன ஏதுன்னு கேட்க கூப்பிட்டேன். திருவிழாலாம் நல்லபடியா முடிஞ்சுதாம்மா?
ஆ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதியா.
சரிம்மா.
என்ன நீ வரலன்னு தான் கொஞ்சம் கவலையா?
கிழவி யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு?
என்னம்மா பண்றது, வர முடியற சூழ்நிலையா இருந்தா வரமாட்டேனா?
சரி, தொலைவில் இருந்தா எப்படி வர முடியும்? அதெல்லாம் இருக்கட்டும். இது நம்ம பழனி அவங்க தங்கச்சியை நம்ம மாறனுக்கு கட்டி கொடுக்குற விஷயமா நம்ம கிட்ட பேசினாப்படி எனக்கும் கொஞ்சம் நல்லதா தோணுச்சு. அதான் அவங்களுக்கும் ஒரு ஆதரவா இருக்கும். அந்த குடும்பத்துல நம்ம பிள்ளையும் கட்டிக்கிட்டு போணுச்சுன்னா நம்ம குப்பம்மாவுக்கும் கொஞ்சம் ஆதரவா இருக்கும்னு யோசிச்சேன். என்னப்பா நீ என்ன சொல்ற?
இந்த மாமியார் கிழவி அடங்கவே அடங்காது போல இருக்கே. ஏதாவது விலங்கத்தை இழுத்து வச்சுக்கிட்டு தான் இருக்கும் போல இருக்கு.
பழனி முதல்லயே என்கிட்ட இதை பத்தி விசாரிச்ச அப்படி பேசினா அப்படி எனக்கும் அது நல்லதா தான் தோணுச்சு. இருந்தாலும் பாத்துக்கோங்க, நம்ம சின்ன பொண்ணு வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அது தம்பி புள்ள அப்படின்ற இதுல நான் முடிவு எடுத்துடலாம். ஆனா மாறன் விஷயத்துல அந்த மாதிரி இல்ல இல்லம்மா. குப்பம்மா தான் மொத்தமும் பாத்துக்கிட்டது வச்சது எல்லாமே. அப்படி இருக்கும்போது நம்ம என்னத்தை போய் சொல்ல முடியும்? அதனால நீங்க குப்பம்மா கிட்ட பேசுறதுதான் நல்லது.
அதுவும் சரிதான்.
என்னத்த பேசுறது, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதே.
நான் குப்பம்மா கிட்ட பேசலாம் தான் இருக்கேன். இந்த நம்ம சம்மந்தியமா எல்லாருமே தான் இருக்காங்க. நம்ம ஜூலி வீட்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் கையோட இதை பேசி முடிச்சிடலான்றாங்க. நீ வந்தீன்னா இது என்னன்னு பார்த்து பேசிடலாம்.
அப்படியாமா? சரி, எப்படின்னு பார்த்து கிளம்பி வரேன்.
சரிப்பா, நாளைக்கு எதுவும் வர முடியுமா?
அம்மா, நான் போய் ஆஃபீஸில் கேட்டு பார்க்கணும், ஃப்ளைட் எது ஃப்ரீயா இருக்கா என்ன ஏதுன்னு. நாளைக்கு எது ஃப்ரீயா இருந்துச்சுன்னா உடனே டிக்கெட் போட்டு நான் கிளம்பி வந்துடுறேன், சரிங்களா?
அப்படியாயா? உடனே என்னன்னு பார்த்து கிளம்பி வாயா. நாளைக்கே நாளை எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ஆத்தாடி, அந்த மனுஷன் நாளைக்கே கிளம்பி வாரானா? ஐயோ, அந்த ஆளு வந்தோனையும் ஜூலி விவகாரம் தெரிஞ்சது என் சோழிய மொத்தமா முடிச்சிருவானே. ஐயோ கடவுளே, அந்த ஆளுக்கு பிளைட்டு டிக்கெட்டே கிடைக்க கூடாது சாமி.
இன்னைக்கே டிக்கெட் ஃப்ரீயா இருந்தா கூட நான் கிளம்பி வந்துடுறேன், சரிங்களா?
சரியா, விடியறப்ப நம்ம வீட்டு கதவை தட்டுனீனா கூட போதும், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
அடி பாவி மாமியாரு, அந்த மனுஷன் கதவை மட்டுமா தட்டுவான், என் மண்டையும் தட்டி மாவிளக்கு போட்டுருவானே.
அடியே மருமவளே, வெளிநாட்டுல இருந்து பூகம்பம் வருது, இனிமே உன் டப்பா டான்ஸ் ஆட போகுது.
அம்மா, அம்மா கேக்குதாம்மா?
கேக்குதியா? சொல்லியா?
சரிம்மா, என்னன்னு பாத்துக்கங்க, அவங்களையும் நல்லா பார்த்து கவனிச்சுக்கோங்க. நான் என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுறேன்.
ஐயே, எல்லாத்துக்கும் சோறு இருக்கியா? இப்படி எல்லாரும் வந்து முன்னாடி நின்னுகிட்டு இருந்தா எப்படி குடுக்கறது? தண்ணி வேற இருக்கு, வலிக்கிற போது எல்லாம் பின்னாடி போங்க, லைனா நில்லுங்க, சாப்பாடு குடுக்குறோம். ஏன்டாப்பா இப்படி பாடா படுத்துறீங்க? பின்னாடி நவருங்கய்யா, எல்லாத்துக்குமே சாப்பாடு இருக்குயா, பொங்கி வச்சிருக்கோம், இன்னும் வந்துகிட்டு இருக்கு வண்டியில, நவருங்க. நவரு இல்ல நவரு, அங்கிட்டு லைன்ல வாங்கயா, போங்கயா பின்னாடி. சோறு போடுறான்றதுக்காகத்தான் என்னமோ பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். என்னமோ இவன் வீட்டு சோறு கொடுக்குற மாதிரி தான் இந்த அளவுக்கு பீத்து பீத்திட்டு இருக்கான். என்ன மாடு அடிச்சு தள்ளுற மாதிரி தள்ளிக்கிட்டு. எப்ப தள்ளாம நில்லு, அந்த ஆளு தான் கொடுக்க மாட்டேங்கிறான், கொஞ்ச நேரம் நில்லுங்கயா.
எனக்கு குடுங்கடா,
இங்க பாருங்கப்பா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லாத்துக்கும் தானே போட்டுக்கிட்டு இருக்கு, தார இருங்க.
ஆத்தி, என்னடி இவ்ளோ கூட்டமா இருக்குது, இதுல எப்படி போய் சாப்பாடு வாங்கி சாப்பிடுறது?
ஏ அதெல்லாம் பார்த்தா வேலைக்காகாது, உள்ள பூந்துருவோம் வா.
ஏய் நான் வரலடி, இவ்ளோ கூட்டமா இருக்குது.
ஏ இப்ப தரியா இல்லையா? இல்ல நானே எடுத்துட்டு போவா. இங்க பாரு, கத்திட்டு இருக்காத ஆறுமுகம், கொஞ்ச நேரம் கம்முனு இரு. எல்லாருக்கும் தானே கொடுத்து பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பெரிய ஆளா இருந்துகிட்டு இப்படி கத்திட்டு இருக்க, சின்ன பையனுக்கு தான் புரியாம பேசுறாங்க. கொஞ்ச நேரம் இரு. ஏய் என்னப்பா இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
பிரியாணி திங்கணும்னா இங்க தானே வந்து நிக்கணும்.
ஏய் கூட்டமா இருக்கு, இங்கெல்லாம் நிக்க முடியுமா உன்னால?
அதான் ரொம்ப கூட்டமா இருக்கு, நிக்கிறதா என்ன பண்றதுன்னு தெரியல. வீட்டுக்கு கிளம்பலாமான்னு யோசிக்கிறேன்.
அப்படிலாம் நீ போவேனா, நீ போய் நில்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
நிஜமா வாங்கிட்டு வரீங்களா? நான் போய் நிக்கவா?
அதெல்லாம் அடிச்சு புடிச்சு நான் வாங்கிட்டு வந்துருவேன், நீ போய் நில்லு போ.
ஏய் ஓகே காவியா, நீ வாங்கிட்டு வா, நான் போய் வெயிட் பண்றேன்.
அடி பாவி, எவ்வளோ பெரிய கல் நெஞ்சக்காரி. அவளுக்கு வாங்கிட்டு வராங்களா, அவ போயிட்டா. இப்ப நான் மட்டும் நிக்கணுமா? நான் மட்டும் என்ன இழிச்சவாயா? ஏன் ஆளுகிட்ட சொல்றேன்? ஓய்,
என்ன வேணும் சொல்லு.
சாப்பாடு வாங்கிருவியா?
வாங்காம இந்த இடத்த விட்டு நகருவேன்னு நினைக்கிறேன். நகர மாட்டேனே.
சரி, அப்ப வாங்கிட்டு வந்துரு, நாங்க நிக்கிறேன்.
ஆ போ போ.
எப்படி நாங்களும் போய் வெயிட் பண்ணுவோம், எங்களுக்கும் வாங்கிட்டு வர ஆளெல்லாம் இருக்கு.
சரி சரி, லைனா வாங்க, லைனா வாங்க, எந்த தாரேன், லைனா நில்லுங்க.
எப்ப நீ முன்னாடி போய் நிக்கிற? நவருப்பா, நான் தானே சின்ன பையன், நான் தானே முன்னாடி வாங்கணும்.
யோ சோத்த குடியா, என்னையா இத்தினோடு தான் வச்சிருக்கா? உன் வர ஆளுக்கே சட்டியை தூக்கி வச்சுட்டா மத்தவங்க எங்க போவாங்க? போ, சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்க போ.
எனக்கு
இந்தாடா, பாத்து நடந்து போ, வழுக்கி கீழே கீழே விழுந்துறாத. சாப்பாடு வாங்கிட்டு இல்ல, ஏன்பா நின்னுட்டே இருக்க? போ, அடுத்து வரவங்க வாங்கணும்ல. அண்ணா இன்னொரு பிளேட் கொடுங்கண்ணா. எப்ப ஆளுக்கு ஒண்ணுதான் கொடுக்க முடியும், உனக்கு ரெண்டு கொடுத்தனா மத்தவங்களுக்கு கேட்பாங்கல்ல. அண்ணா அங்க முடியாதவங்க ஒருத்தவங்க இருக்காங்கண்ணா, அவங்களுக்கு தானா கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா. சரி சரி, டக்குனு கிளம்புயா, போயா. போடா, வசிக்குது வேற, இப்பதான் ஆடி எறிஞ்சு போறான்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வெளிய எங்கிட்டாவது சிக்குவீங்களே, அப்ப பாத்துக்கிறேன்.
நான் சிக்கிறது இருக்கட்டும், நீ இது எங்க சிக்கிக்கிட்டு விழுந்துறாத, பாத்து போ.
ஏய் நான் தான் எனக்கு அவர் வாங்கிட்டு வராருன்னு சொல்லி வந்து உட்காந்துருக்கேன். நீயும் என் கூட வந்து சேர்ந்து உட்காந்துட்டு இருக்க, ஏன் போய் சாப்பாடு வாங்கலையா?
நீங்களே சாப்பாடு வாங்காம போகும்போது நாங்க மட்டும் சாப்பாடு எதுக்கு வாங்கணும்? எங்களுக்கும் வாங்கிட்டு வர ஆளெல்லாம் இருக்கு.
ஆளா? உங்க அம்மா வந்திருக்காங்களா?
என் அம்மா என்னைக்கு இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் வருது? அது எப்பயும் ஆடு மாடு கோழி குட்டைன்னு அப்படியே இருக்கும். எனக்கு வாங்கிட்டு வர்றது அவங்க
அவங்களா? எவங்க?
உங்க அண்ணன்.
போச்சுடா. ஏய் அவனையா நீ நம்பிட்டு இருக்க? அவன் சுத்த வேஸ்ட், சரியான சோம்பேறி. அவன்லாம் வாங்கிட்டு வருவான்னு நினைக்காத. நீயே போய் ஒழுங்கா நின்னு வாங்கு, இல்லைன்னா சாப்பாடு தீந்து போச்சுன்ட்டு உட்காந்துருக்க போற.
அதெல்லாம் வாங்கிட்டு வருவாரு. வாங்கிட்டு வரும்போது நீ பாரு.
அவன் வாங்கிட்டு வரானா எல்லாம் தின்னு முழுங்கிட்டு வரானான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு.
கதிரண்ணா வந்துட்டாங்கடி.
பாத்து பாத்து பொறுமையா வாங்க.
இந்தா,
நான் சொன்னோனே எனக்காக வாங்கிட்டு வந்துட்டீங்க.
உனக்கு வாங்கிட்டு வராம வேற யாருக்கு வாங்கிட்டு வருவேன்? சாப்பிடு.
அந்த அளவுக்கு பாசம். காவியா பாத்தியாடி, நான் கேட்டோனே வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ரொம்ப அளக்காத, சாப்பிடு.
ஏன் காவியா, நீ சாப்பாடு வாங்கலையா?
சாப்பாடு வந்துகிட்டு இருக்கு.
சாப்பாடு வருதா? இதை வேணா சாப்பிடு, நான் போய் எனக்கு வேணா வாங்கிக்கிறேன்.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம். எனக்கு என் ஆள் வாங்கிட்டு வருவாங்க, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். நீங்க உங்க ஆளுக்கு வாங்கி கொடுத்ததை மட்டும் சாப்பிடுங்க.
சரிதான்.
நீங்க சாப்பிடுங்க, டேஸ்டா இருக்கு.
மனுஷனாவன் மாடு தள்ளுற மாதிரி தள்ளுறான்.
சீதா பார்த்தல என் ஆளு சாப்பாடோட வர்றத.
ஒரு தட்டு சோறு வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயி தொலைஞ்சிருச்சு.
ஏன்டா ஏன் இவ்வளவு கோபம்?
பாக்கல மச்சி, இந்த ஒரு தட்டு சோறு வாங்க எம்புட்டு சிரமமா போச்சு.
டேய், திருவிழா நேரத்துல அதெல்லாம் யோசிக்க முடியுமா? எங்கடா ஒண்ணுதான் வாங்கிட்டு வந்திருக்க காவியாவுக்கு?
காவியாக்கா, அவளுக்கு எதுக்கு நான் வாங்கணும்? ஏய், இப்ப அவன் என்ன கேட்டான்? ஹிஹி ஹிஹின்னு சிரிச்சிட்டு இருக்க. அது சரி, சாப்பாடு அங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ இங்க வந்து உட்கார்ந்திருக்க. சாப்பாடு என்ன கால் மாச்சா வரும் நீ உட்கார்ந்திருக்கிறதுக்கு? போய் லைன்ல நின்னு வாங்கு, போ.
அட பாவி, உன்னை சாப்பாடு எனக்கு சேர்த்து தானே வாங்கிட்டு வர சொன்னேன், ஒரு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்க.
உனக்கு சேர்த்து வாங்கிட்டு வர சொன்னியா? எப்ப சொன்ன?
கூட்டத்துல நிக்கும் போது தானே சொல்லிட்டு வந்தேன் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு.
நீ சாப்பாடு வாங்கிட்டு வானா எனக்கு மட்டும் வாங்கிட்டு வான்னு சொன்னதா எனக்கு தெரிஞ்சது. உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வர சொன்னேன்னு சொல்லிருக்கலாம்ல.
இப்ப தெரியுதா இவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு? நான் சொல்லும் போது நம்பல. நீயே இப்ப நடந்து போய் தான் வாங்கி ஆகணும்.
இனிமே ஏதாவதுன்னா வாடி மாப்பிள, உனக்கு இருக்குது ஆப்பு.
தலைவரே, வீடு வீடு மாவிளக்கு பூசை எடுத்ததுல காணிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த இது உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், சரிங்களா? என்னன்னு பார்த்து என்னையும் கணக்கு வச்சுக்கோங்க. சரிங்க ஐயரே. எப்படியோங்க இந்த வருஷம் எந்த சண்டை சச்சரவும் இல்லாம திருவிழா நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஆமா தலைவரே, போன வருஷம்லாம் மாவிளக்கு அன்னைக்கெல்லாம் கொண்டாடவே விடாத அளவுக்கு பஞ்சாயத்து பண்ணிவிட்டாங்களே இந்த பயலுக. இந்த வருஷம் பரவாயில்ல, பசங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கவும் எல்லாம் சீரும் சிறப்புமா பண்ணிவிட்டாங்க. ஆமாங்க, எப்பயும் நம்ம கருவாடு சோறு போடுறோம்ட்டு பயலுக அந்த ஆட்டம் கட்டிடுவானுங்க. இந்த தடவை எல்லாத்துக்கும் கறிச்சோறு போடவும் வாய மூடிட்டு அமைதியா சாப்பிட்டு போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. சாப்பாடு எதுவும் மிச்சம் ஆகல, எல்லாத்துக்கும் சரியா இருந்துச்சுல்ல. தலைவரே, போன வருஷம் எல்லாம் என்னென்னலாம் தப்பு பண்ணுமோ இந்த வருஷம் அதெல்லாம் இல்லாம எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. சாப்பாடு கூட மிச்சம் மீதி இருக்குது. மத்தவங்களுக்கு கூட வாங்க வராதவங்களுக்கு கூட வீடு வீடு கொண்டு போய் கொடுத்துக்கலாம். சரிங்கப்பா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி திருவிழா நல்லபடியா நடத்தி கொடுத்ததுக்கு. ஏன்னா கோவத்துல நான் வார்த்தையெல்லாம் விட்டுருப்பேன், அதெல்லாம் மன்னிச்சிருங்க. ஏதோ திருவிழா விஷயம் தலை வலின்றனாலதான் அப்படியெல்லாம் கத்திவிட்டேன். விடுங்க தலைவரே, இவ்வளோ ஊரையும் கட்டி காப்பாத்தி இந்த பயலுக கிட்ட இருந்து எந்த ஒரு இதுவும் இல்லாம சண்டை சச்சரவு இல்லாம முடிச்சதே பெரிய விஷயம். அப்படியே மைக்லயே எல்லாத்துக்கிட்டையும் நன்றி சொல்லிருங்க தலைவரே. இந்தா சொல்றேன். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை நல்ல முறையில் சீரும் சிறப்புமாக சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த முறை நல்ல முறையில் நடத்தி கொடுத்த அனைத்து ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த ஊர் திருவிழாவை கண்டுகளித்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.